மகாபெரியவா சரணம். திருப்பாவையில் ஆண்டாள் ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கை காட்டி என்று சொல்லி நமக்கு என்ன சொல்லித் தருகிறாள் என்றால், தானம் செய்து வாழ வேண்டும் என்று சொல்லித் தருகிறாள். ஒரு ஐந்து வயது குழந்தை எவ்வளவு அழகாக தானம் என்ற ஒரு விஷயத்தை, உயர்ந்த விஷயத்தை சொல்கிறாள் என்றால் அதுதான் அங்கே அவளுடைய பெருமை. அதனால் தான் திருப்பாவையின் முப்பது பாசுரங்களும் வேதங்களுக்கு நிகரானது. வேதங்களில் சொல்லப்பட்ட பொருள், மறைகளில் சொல்லப்பட்ட பொருள், வேதாந்தங்களில் சொல்லப்பட்ட பொருள் எதிலெல்லாம் இருக்கோ, எவ்வளவு உயர்ந்த விஷயங்கள் நம்மால் படிக்க முடியாதோ அத்தனையும் சேர்த்து ஒருங்கே திரட்டி அவள் கொடுத்திருக்கிறார். இந்த ஐயமும் பிச்சையும் அதில் அப்படி என்ன அர்த்தம் ஒளிந்திருக்கிறது என்றால், சாதாரணமாக இதை பார்க்கும் பொழுது ஐயம் பிச்சை என்ற உடனேயே நமக்கு ஐயம் என்றால் சந்தேகம், பிச்சை என்றால் பிச்சை என்று நமக்கு தோன்றும். ஆனால் இந்த ஐயம் பிச்சை அப்படிங்கிறதுக்கு வந்து அர்த்தமே வேறு. அந்த பொருளை நாம் புரிந்து கொண்டு விட்டால் நமக்கு இதனுடைய பொருளே புரிந்துவிடும். ஐயம் அப்படிங்கிறது பகவானை பற்றி சொல்வது, பிச்சை அப்படிங்கிறது பாகவதர்களை பற்றி சொல்வது. இன்னும் விரிவா சொல்லணும் அப்படின்னா, ஐயம் அப்படிங்கிறது பகவானுக்கு கைங்கரியம் செய்வது, பிச்சை அப்படிங்கிறது பாகவதர்களுக்கு கைங்கரியம் செய்வது. அப்ப இந்த கைங்கரியம் செய்யும் பொழுது எப்படியெல்லாம் நாம் கைங்கரியம் செய்வோம்? பாகவதர்களுக்கு வந்து நாம் உண்ண உணவு, உடுத்த உடை, அவர்களுக்கு பருகுவதற்கு நீர், இருக்கக்கூடிய இடம், எப்படியெல்லாம் ஒவ்வொன்றாக செய்து செய்து அவர்களுக்கு வந்து நாம் செய்வோம் இல்லையோ? எத்தனையோ வழிப்போக்கர்கள் வருவார்கள், அவர்களுக்கெல்லாம் நாம் திண்ணையில் இடம் கொடுத்து அவர்களுக்கு வயிறாறு சோறிட்டு சந்தோஷமாக அந்த கைங்கரியத்தை செய்வார்கள் இல்லையா? இப்படியெல்லாம் பாகவதர்களுக்கு கைங்கரியம் செய்வது. சரி, பகவானுக்கு எப்படி கைங்கரியம் செய்வார்கள்? பூ பறித்து மாலை தொடுத்து கொடுப்பார்கள், அவனுக்கு வேண்டியது எல்லாம் செய்து கொடுப்பார்கள், திருவாராதனை செய்து கொடுப்பார்கள். இப்படி பகவானுக்கு என்னென்ன வேண்டுமோ அதையெல்லாம் செய்வார்கள். ஆக இந்த கைங்கரியம் அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த தானம் செய்தால்தான் அங்கே கைங்கரியம் என்ற விஷயமே நடைபெறும். ஆக தானம் செய்வதற்கு மனம் எப்படி இருக்க வேண்டும்? நான் செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு செய்யக்கூடாது. அவனுக்கு செய்வதற்கு அந்த இறைவன் எனக்கு தந்திருக்கிறான், அதை மீண்டும் நான் அவனுக்கு தருகிறேன் என்ற நினைப்பில்தான் நாம் செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னா அந்த கர்வம் வந்துவிட்டால் என்ன ஆகுமா? அந்த செய்ததின் பலனே இல்லாமல் போய்விடுமா? சொல்லுவாங்க ராமாயணத்துல மகாபாரதத்தில் சொல்லும் பொழுது, ராமாயணத்தில் ராம அவதாரம் முடிந்த பிறகு ராமன் என்ன செய்தாராம்? தன்னுடன் இருந்தவர்களை எல்லாம் அங்கே அழைத்து சென்று விட்டானாம். எங்கே? வைகுண்டத்திற்கு. ஆனால் தசரதர் வைகுண்டம் வரவில்லை.
ஏன் என்று கேட்கும் பொழுது அவன் என்னுடைய மகன் என்று அவருக்கு கர்வம் இருந்தது, அதனால் அவருடன் செல்ல முடியவில்லை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுபோல்தான் ஒவ்வொருவராக கிருஷ்ண அவதாரத்தில் சொல்லும் பொழுதும் கிருஷ்ணனின் பெற்றோர்கள் அங்கு போகவில்லை, அர்ஜுனன் செல்லவில்லை, இவர்களெல்லாம் சொர்க்கம்தான் சென்றார்கள், வைகுண்டத்திற்கு செல்லவில்லைன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அங்கே அவர்களுக்கு நான் என்ற கர்வம் இருந்தது. கிருஷ்ணனின் தாய் நான், என்னுடைய மகன்தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்வம் இருந்ததால் அங்கே அவர்களால் வைகுண்டத்திற்கு செல்லவில்லை. அவர்களுக்கு அந்த வைகுண்டம் செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணமும் வரவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் நான் செய்கிறேன் என்று நினைத்தால் அங்கே அத்தனை விஷயங்களும் அடிபட்டு போகும். அங்கே செய்ததன் பலனே இல்லாமல் போய்விடும். ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு நினைவிலும் அவனை மட்டுமே நம் மனதில் கொள்வோம். அந்த பகவானை மட்டுமே மனதில் கொண்டு செய்யும் செயல்களை செய்தால் இதோ மோட்சம் நமக்கு கண்ணெதிரே தெரியும். மகாபெரியவா சரணம்.